வணக்கம் தலைமையிலே. அநேகர் மனசுல உள்ள கேள்வி, சமீப காலமா பயங்கரவாத பதர்கள் நிறைந்து வாழும் பங்களாதேஷ் என்ற நாட்டை முழுக்க முழுக்க துரோகிகள், அதுல ஒருத்தன் கூட நல்ல மனுஷனே கிடையாது, முழுக்க முழுக்க துரோகிகள் வாழும் பங்களாதேஷ் என்ற நாட்டை ஏன் இந்திய ராணுவம் இப்பொழுது வரைக்கும் தாக்குதல் நடத்தாமல் விட்டு வைத்திருக்கிறது? ஏன் அந்த நாட்டை நிர்மூலம் பண்ணாம நம்ம ராணுவம் விட்டு வைத்திருக்கு? நம்ம மனசுல உள்ள கேள்வி இது. இந்திய ராணுவத்தை வந்து நம்ம இதில் எதையுமே சொல்ல முடியாது. இந்திய ராணுவத்திற்கு கட்டளை கொடுக்கும் இந்திய அரசின் இது தவறுன்னு தான் சொல்ல முடியுது. நமக்கே இவ்வளோ வெறி இருந்தா இந்திய ராணுவத்துக்கு எவ்வளோ வெறி இருக்கும்? எப்படா ஒரு உத்தரவு வரும்னு காத்துட்டு இருக்காங்க. உத்தரவு மட்டும் கொடுத்தாங்கன்னா என்ன பண்ண முடியும் இந்திய ராணுவத்தால் பங்களாதேஷ் அப்படின்னா, ஒரே ஒரு வாரம் போதும், மொத்த பங்களாதேஷையும் தங்கள் கட்டுப்பாட்டு கீழே, இந்திய ராணுவத்தின் கட்டுப்பாட்டு கீழே கொண்டு வருவதற்கு ஒரே ஒரு வாரம் போதும். இதை நம்ம நிரூபிச்சும் காட்டியிருக்கிறோம். ரஷ்யா போல, இஸ்ரேல் போல தாக்குதல் நடத்துவதற்கல்ல, தாக்குதல் நடத்தி மொத்த பங்களாதேஷை பிடிக்க ஒரே ஒரு வாரம் போதும். அந்த பயங்கரவாத பதர்கள், துரோகிகள், ஒரே ஒருத்தன் தெருவில் கால் வைக்க முடியாம அடிச்சு உடைச்சிருவாங்க. ஒரு வாரம் போதும். பேரழிவு ஆயுதங்களை நம்ம வந்து கையில் எடுத்தாங்க, அப்போ இந்திய ராணுவம் கையில் எடுத்தாங்கன்னா ஒரு மணி நேரம் போதும். பங்களாதேஷ் என்ற நாட்டை பூமி பந்திலிருந்து துடைத்தெறிவதற்கு ஒரு மணி நேரம் நமக்கு போதும். ஒருவேளை அவனுக்கு உறுதுணையா மற்ற பயங்கரவாதிகள் நாடுகள், இது ஒரு மூன்று நாடுகள் கூட்டணி, அச்சாணி மாதிரி சொல்லுவேன், பங்களாதேஷ், மாலத்தீவு, பாகிஸ்தான், இந்த மூணு பேருமே துரோகிகள் தான். இந்த மூணு பேரும் சேர்ந்து வந்தாலும் சரி அடிச்சு நொறுக்கிடுவாங்க இந்திய ராணுவம். அந்த அளவுக்கு வலிமை மிகுந்த ஒரு வெறித்தனமா இருக்கிறாங்க. இந்திய ராணுவத்தை எதிர்த்து சண்டை போடணும்னு சொல்லி சண்டை போடணும் அப்படின்னு பங்களாதேஷ் ராணுவ வீரர்கள் கனவுல கூட நினைக்க மாட்டாங்க. நிஜத்துல இல்லை, கனவுல கூட அவன் கற்பனை கூட செஞ்சு பார்க்க முடியாது இந்திய ராணுவத்துக்கு எதிராக அவங்க சண்டை போடணும்னு சொல்லி. அந்த அளவுக்கு ஒரு வலிமையான ராணுவம். எப்பொழுதுமே பதிவுகள் கொடுக்கும்போது ஒரு போர் வெறியை தூண்டுவதற்கோ இல்லை ஒரு அண்டை நாட்டு மேலே ஒரு கோபத்தை தூண்டுவதற்கோ ஒரு பதிவுகள் பேசக்கூடாது. ஆனால் இந்த பங்களாதேஷ் எல்லாம் விட்டு வச்சிருக்கிறது மிக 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 பெரிய தவறு. அநேகர் சொன்னாங்க பங்களாதேஷ் பற்றி பேசணும்னு சொல்லி. என்கிட்ட ஒரு தயக்கம் இருந்தது, ஒரு போர் வெறியை தூண்டக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தயக்கம் இருந்தது. ஆனால் கோரா அப்படின்னு சொல்லி ஒரு இணையதளம் இருக்குது, அதில் ஒரு கட்டுரை படித்தேன். அந்த கட்டுரை எழுதுனது ஒரு ஆங்கிலேய பெண்மணி, அமெரிக்க பெண்மணி. அந்த பெண்மணி கார்லா ஸ்டூவர்ட் அவங்களோட பேர். அவருடைய தகப்பனாரும் ஒரு அமெரிக்கன். அவர் டெல்லியில் பணிபுரிகிறார். டெல்லியில் அமெரிக்காவோட பத்திரிகை வாஷிங்டன் போஸ்ட்னு ஒன்று இருக்குது, அந்த பத்திரிகையில் அவர் பணிபுரிகிறார். அவங்க அப்பா அங்கே பணிபுரியறதுனால அந்த அம்மா, அவருடைய மகள் கார்லா ஸ்டூவர்ட் வந்து அடிக்கடி இந்தியா வராங்க, இந்தியா பற்றி பார்க்குறாங்க. இந்தியாவை மிக நேசிக்கிறேன்னு பதிவு பண்ணியிருக்காங்க. நான் இந்திய மக்களை, இந்திய தேசத்தை மிகவும் நேசிக்கிறேன், அவங்க உயர்ந்த கலாச்சாரத்தை நேசிக்கிறேன்னு பதிவு பண்ணிட்டு இந்த பங்களாதேஷ் பற்றி அவங்க எழுதுனது தான் எனக்கு இந்த பதிவை பேசுறதுக்கு தூண்டுச்சு.
பூமியிலேயே நரகத்தில் வாழும் மக்கள் அப்படின்னு ஒருத்தவங்களை சொல்லணும் அப்படின்னா பங்களாதேஷில் வாழும் இந்துக்கள் தான் அப்படிங்கிறாங்க. அந்த மொத்த பூமியிலுமே, ஆப்பிரிக்கா நாடு எடுத்துக்கங்க, நீங்கள் அரபு நாடு எல்லாமே எடுத்துக்கங்க, மொத்த பூமியிலுமே நரகத்தில் வாழும் ஒரு மக்கள் யாருன்னா பங்களாதேஷில் வாழும் இந்துக்கள்னு பதிவு எழுதியிருக்கிறாங்க அந்த கட்டுரையில். அடுத்து அவங்க என்ன எழுதுறாங்க அப்படின்னா, இன்னைக்கு இல்லை, அவன் இன்னைக்கு இல்லை, 1946களிலிருந்தே, சுதந்திரம் வாங்க அந்த முந்தின வருஷத்துலேருந்தே அங்குள்ள இந்து ஆண்களை கொல்வதும் இந்து பெண்களை பாலியல் வன்புணர்வு செய்வதும் வழக்கமாக வச்சுட்டு இருக்கான். அவன் ஒரு ஆயுதமாக வச்சுட்டு இருக்கான். இந்து ஆண்களை கொல்வதையும் இந்து பெண்களை பாலியல் வன்புணர்வு செய்வதையும் அவன் ஒரு ஆயுதமாக வச்சுட்டு இருக்கான் பங்களாதேஷ்காரன் சொல்லி எழுதியிருக்கிறாங்க. 90 கோடி இந்து மக்கள் இருந்தும் அண்டை நாடில் அந்த இந்து மக்கள் மேல் தாக்குதல் நடத்துவதை வேடிக்கை பார்ப்பது மிக மிக ஒரு வெட்கக்கேடானது பதிவு பண்றாங்க. அதுக்கடுத்து அவங்க என்ன எழுதுறாங்கன்னா, இந்திய அரசு இதை வேடிக்கை பார்ப்பது அவர்கள் வந்து அந்த மக்களின் மீதான அக்கறை இன்மையையும் அலட்சியத்தையும் காட்டுதுன்னு சொல்லி எழுதியிருக்கிறாங்க. கடைசியாக அவங்க எழுதியிருக்காங்க, இதுக்கெல்லாம் காரணம் மிக அழகாக அழகாக பதிவு பண்ணிக்கிறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் இந்தியாவுடைய ஊடகங்கள், பத்திரிகைகள் அங்க நடக்கும் வந்து எதையுமே செய்தியாக மக்களிடம் கொண்டு போய் சேர்க்காமல் தேவையற்ற செய்திகளை மக்களிடம் கொண்டு போவதுதான் இதுக்கெல்லாம் காரணம்னு சொல்லி அந்த ஆங்கில பெண்மணி, அமெரிக்க பெண்மணி எழுதியிருக்கிறாங்க. அவங்களுக்கு இதை பற்றி எழுத வேண்டிய அவசியமே கிடையாது. அவங்க அமெரிக்க நாட்டு பெண்மணி, அவங்க அங்கே பார்த்தா போதும். ஆனால் அவங்களுக்கு ஒரு வித பரிதவிப்பு இருக்கு. அவங்க சொல்றாங்க, இங்க வந்து இந்த மக்கள் பத்திரமா இருக்காங்க. அவன் உண்மைதான். இந்தியாவில் நாம் அனைவருமே, இந்து மக்கள்னு இல்லை, அனைத்து மக்களுமே மிக பத்திரமாக இருந்து கொண்டு சொகுசாக வாழ்ந்து கொண்டு அண்டை நாட்டில் இப்படி தாக்குதல் நடத்துவதை, இந்து மக்கள் மீது, சிறுபான்மை மக்கள் மீது, கிறிஸ்தவ மக்களும் சேர்த்து தான் தாக்குதல் நடத்துவதை வேடிக்கை பார்ப்பது வந்து மிக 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 ஒரு என்ன சொல்றது தெரியல, ஒரு வெட்கக்கேடுன்னே சொல்லலாம். நமக்கு ஒரு வெட்கக்கேடு இது. இந்த மூன்று பேருமே ஒரு துரோக நாடுகள். பாகிஸ்தான், பங்களாதேஷ், மாலத்தீவு, இந்த மூன்று பேருமே அது ஒரு துரோக நாடுகள். இவனுங்க அடிப்படையிலேயே வித்தியாசம் இருக்கு நமக்கும் அவனுக்கும். நான் அடிக்கடி இந்த வார்த்தையை சொல்றேன், அடிப்படையிலேயே வித்தியாசம் இருக்குன்னு சொல்லி. இது ஒரு எளிதாக புரிஞ்சுக்கலாம். இப்போ இங்க தமிழ்நாட்டை எடுத்துக்கங்க. பென்னி குயிக்னு ஒருத்தர் தெரியும் உங்களுக்கு, ஒரு ஆங்கிலேய இன்ஜினியர். அவர் ஆங்கிலேய ஆட்சி நடக்கும்போது அவர் இங்க இருக்கார். பென்னி குயிக் என்ன பண்ணாரு? அவர் வந்து இந்த பகுதி மக்களுக்காக நிறைய நீர் சேமிப்பு திட்டங்களை செஞ்சு கொடுத்தாரு. அதில் முக்கியமானது முல்லை பெரியாறு அணைக்கட்டு. இந்த முல்லை பெரியாறு அணைக்கட்டு கட்டும்போது ஆங்கிலேய அரசு கொடுத்த பணம் பத்தலை. அவர் என்ன பண்றாரு? அவர் நாட்டுக்கு போறாரு. அவருடைய சொத்துக்களை, அவர் குடும்ப சொத்துக்களை விற்கிறாரு. வந்து அந்த அணைக்கட்டை கட்டி முடிச்சிடுறாரு. இன்னைக்கு பென்னி குயிக் இல்லை.
ஆனா அவரால் அந்த பகுதியில் வாழும் மக்கள், லட்சக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் இன்னைக்கு வந்து நீரை வந்து பருகுறாங்க, உபயோகிக்கிறாங்க. ஒரு நன்றி கடன். இன்னைக்கு என்ன பண்றாங்க அந்த மக்கள், அந்த பகுதி மக்கள், நீங்க வாழும் வீட்டுக்கு போனீங்கன்னா, நான் இந்து மக்களை தான் சொல்றேன், இந்து மக்கள் வாழும் வீட்டுக்கு போனீங்கன்னா அவங்க வீட்டில் கடவுள் படங்களுக்கு நிகராக, கடவுள் படங்களுக்கு பக்கத்துல பென்னி குயிக் படத்தையும் வச்சு இந்த மாலையெல்லாம் போட்டு வழிபாடு செய்றாங்க. இதுதான் சொல்றது, உப்பிட்டவரை உள்ளளவும் நினை. நமக்கு சொல்லி கொடுத்துருக்கு இதுதான். உப்பிட்டவரை, ஒரு உப்பு போட்டா கூட நமக்கு வந்து அவங்கள நம்ம இருக்க வரைக்கும் அவங்களை நினைக்கணும். இன்னைக்கு இத்தனைக்கு வந்து பென்னி குயிக் வந்து ஒரு ஆங்கிலேய அதிகாரி, நம்மை அடிமைப்படுத்தி வைத்திருந்த ஆங்கிலேயர்கள். ஆனாலுமே அவர் ஒரு நல்ல காரியம் இந்த மக்களுக்கு செஞ்சனால இந்த மக்கள் எத்தனையோ வருஷம் தாண்டியும் அவரை வந்து கடவுளுக்கு நிகரா வழிபடுறதை நான் பார்க்குறேன், வழிபட தான் செய்கிறாங்க. இன்னைக்குமே அவங்களுடைய பிள்ளைகள், பேர பிள்ளைகளை கூப்பிட்டு இங்கே மரியாதை செலுத்துறதை பார்க்குறேன். இதுதான் நம்முடைய பழக்கம். பென்னி குயிக் இந்த மக்களுக்காக நீர் ஆதாரத்தை பெருக்கி கொடுத்தார், ஓகே. ஆனால் நம்ம என்ன செஞ்சோம்? இந்த பங்களாதேஷ் என்ற நாடு உருவாவதற்கு காரணமே இந்திய இராணுவம் தான். இந்திய இராணுவ மாவீரர்களின் உயிர் தியாகம் தான். பங்களாதேஷ் மட்டுமல்ல, அதே இந்த மாலத்தீவு, அவங்களுமே ஒரு இராணுவ புரட்சி ஒன்று ஏற்பட்டப்ப அமெரிக்கா முடியாது நாங்க காப்பாத்துறதுக்கு, இங்கிலாந்து முடியாது நாங்க, பாகிஸ்தான் முடியாது நாங்க, இந்த இந்திய ராணுவ மாவீரர்கள் தான் போய் அந்த மாலத்தீவு இன்னைக்கு முழுசாக இருக்க காரணமே இந்திய ராணுவ மாவீரர்கள் தான். பங்களாதேஷ் மக்கள் பட்ட சித்திரவதை, அன்றைக்கு பாகிஸ்தான் இராணுவத்தால பங்களாதேஷ் மக்கள் பட்ட சித்திரவதை சொல்லவே முடியாது, எழுதவே முடியாது. அவ்வளோ சித்திரவதை, ஏகப்பட்ட புக் இருக்கு, படிங்க. உலகத்திலேயே அதிக பாலியல் வன்புணர்வு சிறுமிகள் மீது கூட, ஒரு கர்ப்பிணி பெண்கள் எல்லாத்து மேலேயும் மிகப்பெரிய பாலியல் வன்புணர்வு செய்த உலகத்திலேயே ஒரு சம்பவம் அந்த பங்களாதேஷில் தான் நடந்தது. அதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைத்து கொடுத்தது. மிகப்பெரிய இனப்படுகொலை நடந்துச்சு. ரெண்டு பேருமே முஸ்லீம் தான், பாகிஸ்தான்காரனும் பங்களாதேஷ்காரனும் முஸ்லீம் தான். மொழி தான் அவங்கள வேறுபடுத்தி பாட்டுச்சு. அவ்வளோ ஒரு அராஜகத்தை வந்து பாகிஸ்தான் ராணுவம் பண்ணாங்க. அதுக்கு முற்றுப்புள்ளி வைத்தது இந்திய ராணுவ மாவீரர்கள் தான். அடிச்சு சொல்லுவேன், அவங்களுடைய உயிர் தியாகம் தான். ஆனால் இன்னைக்கு அந்த படுகொலையை தடுத்து நிறுத்தி, பாலியல் வன்புணர்வை தடுத்து நிறுத்தி அவனுக்கு சுதந்திரத்தை பெற்றுக் கொடுத்துட்டோம். இன்னைக்கு அவன் யார் பக்கம் நிற்கிறான்? பாகிஸ்தான் பக்கம் நிற்கிறான். பங்களாதேஷ்காரன் யார் பக்கம் நிற்கிறான்னா இந்தியா பக்கம் இல்லை. அன்னையிலிருந்தே, இன்னைக்கு இல்லை, தொடர்ச்சியாக அவன் பாகிஸ்தான் பக்கமே தான் நின்றுட்டு இருக்கான். அவனுடைய மனம் பூரா பாகிஸ்தான் கூட தான் இருக்கு. அதே மாலத்தீவுக்கு இன்னைக்கு அந்த நாடு இருப்பதற்கு காரணமே இங்கிலாந்து முடியல, இங்கிலாந்து ராணுவம் முடியலனாங்க, அமெரிக்கா ராணுவம் முடியலனாங்க, பாகிஸ்தான் முடியலனாங்க, நம்ம ராணுவ மாவீரர்கள் தான் அந்த மாலத்தீவுங்கிற ஒரு நாடு இருக்கிறதுக்கே காரணம். அவன் யார் கூட இன்னைக்கு இருக்கான்? பாகிஸ்தான் கூட தான் இருக்கான், சீனா கூட தான் இருக்கான் இவனுக்கு. இதுதான் சொல்றது துரோகிகள். நமக்கும் அவங்களுக்கும் அடிப்படையில் வித்தியாசம், அடிப்படையில் வித்தியாசம் நான் அடிக்கடி பேசுவேன் தான். நமக்கு வந்து தண்ணீர் தான் கொடுத்தாங்க.
அவரை கடவுளா வழிபடுறான். அதான் சொல்றேன், நம்மகிட்ட உப்பிட்டவரை உள்ளளவும் நினைங்கிற பழக்கம் இந்த மக்களிடம், இந்த நான் வெளிப்படையாகவே சொல்ல முடியும், இந்த ஹிந்து கலாச்சாரத்தில் அது உண்டு. அவங்கள்ட்ட இந்த அடிப்படையிலேயே பிரச்சனை இருக்குது. நம்ம எவ்வளோதான் செஞ்சு உயிர் தியாகம் பண்ணி சுதந்திரமே பெற்று கொடுத்தாலும் அவனுக்கு வந்து அவருடைய எண்ணங்கள் பூராமே நமக்கு விசுவாசம் இல்லாமல் அவர்களுடைய இருக்குது. இப்பொழுது வந்து பங்களாதேஷுக்கு வந்து தலைவராக பார்க்கப்படுவது வந்து முகமது யூனுஸ், மாலத்தீவுக்கு தலைவராக பார்க்கப்படுவது முகமது முர்சு. இந்த இரண்டு பேருமே அவர்களுடைய அந்த நன்றிகள் எல்லாம் மறந்துட்டு, இந்தியா பண்ண அவ்வளோ பெரிய காரியத்தை மறந்துக்கிட்டு அவர்கள் ரெண்டு பேருமே தொடக்கத்திலிருந்தே அவனுக்கு வந்து சீனாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் தான் அந்த பதர்கள், பயங்கரவாத பதர்கள் விசுவாசமாக இருக்காங்க. இந்த பங்களாதேஷ் அதிபர் இப்போ இருக்கிறவன், தலைவராக இருக்கிறவன் முகமது யூனுஸ், ஒரு நாள் கூட இந்த சிறுபான்மை மக்கள் துன்பப்படுவதை, படுகொலை செய்யப்படுவதை, பாலியல் வன்புணர்வு செய்யப்படுவதை ஒரு தைரியமாக தடுத்தானா, இல்லை எதிர்த்து ஒரு கண்டன அறிக்கை, நல்ல ஒரு கண்டன அறிக்கை கொடுத்தானா? இல்லவே இல்லை. இதை போன்ற துரோகிகளை, இதை போன்ற பயங்கரவாத பதர்களை ஒட்டுமொத்தமாக கருவறுக்கிறத இஸ்ரேல்கிட்ட தான் கற்றுக்கணும். நான் அதிகமாக இஸ்ரேல் பதிவை பற்றி சொல்லும்போது சொல்லுவீங்க, ஏன் நீங்கள் இஸ்ரேல் பற்றி பேசுறீங்கன்னு. ஒப்பிட்டு தான் காட்டுவேன். இஸ்ரேலை பாருங்களேன், சின்ன நாடு. நம்முடைய கோயம்புத்தூர், ஈரோடு இந்த ரெண்டு சேர்ந்த அளவுக்கு தான் அந்த நாடு, ரொம்ப சின்ன நாடு. சுற்றி சுற்றி துரோகிகள் தான், பயங்கரவாதிகள் தான். ஆனால் பயப்படுறாங்களா? அந்த காசா வந்து அவங்க மேலே தாக்குதல் நடத்தி 1200 மக்களை கொன்னாங்க, ஒரு 250 மக்கள் இழுத்துப்பாங்க. இதுதான் அவங்க பண்ணது. எவ்வளோ பெரிய போர் வெறியாட்டம் அவங்க இப்போ வரைக்கும் ஆடிட்டு இருக்காங்க இஸ்ரேல் இராணுவத்தினர். காசாக்குள்ள மட்டும் 2 லட்சம் பேர்த்த கொன்று அதை தாண்டி சண்டை போயிட்டு இருக்கு. 2 லட்சத்தை தாண்டிட்டாங்க சண்டையை. அந்த காசாவை கட்டுவதற்கு உங்களுக்கு தெரியும் 100 வருஷம் இன்னும் ஆகும். பழைய காசாவை கொண்டு வரணும் 100 வருஷத்துக்கு மேலே ஆகும். பள்ளிகளை விடலை, கல்லூரிகளை விடலை, மருத்துவமனைகளை விடலை, குழந்தைகள் மருத்துவமனை எதையுமே விடலை. தரை மட்டும் பண்ணி காமிச்சிட்டாங்க. கோடிகள் கோடிகள், கோடி ரூபாயை கோடி ரூபாயா கொடுத்து, கோடி தடவை கொடுத்தா கூட அந்த நஷ்டீடு கொடுக்க முடியாது. அந்த அளவுக்கு தர மட்டம் பண்ணிட்டாங்க காசாவை. இன்னைக்கும் இப்பொழுதுமே அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க என்ன பயந்துக்கிட்டாங்களா? இஸ்லாமிய நாடுகள் அவ்வளோ இருக்கு, அரபு நாடுகள் இவ்வளோ இருக்கு, சேர்ந்து வருவாங்கன்னா பயப்படுறாங்களா? அந்த காசாவை அடிக்கிற அதே சமயத்தில் லெபனானை போய் அடிச்சாங்க. ஒரே ஒரு மாதம் தான் அடிச்சாங்க. நேற்று கொடுத்துருக்காங்க. இப்போ வரைக்கும் சேத மதிப்பு 2 லட்சம் கோடியை தாண்டி போயிட்டு இருக்கு. இஸ்ரேல் ராணுவ கொடுத்த அந்த அங்கே கொடுத்த சேதம் 2 லட்சம் கோடியை தாண்டி போகுது. அந்த லெபனானை கட்டணும்னா 20 வருஷத்துக்கு மேலாகணுங்கிறாங்க. அந்த பகுதியில் இருந்த ஒரே ஒரு பயங்கரவாத தலைவன் சொல்லி மார்த்தட்டின எல்லாத்தையுமே கொன்னுட்டாங்க. அதோடு மட்டும் நிறுத்தினாங்களா? ஈரான்குள்ள போய், ஈரான் அப்படி இப்படி நான் பெரிய அப்பா டக்குன்னு சொன்ன நாட்டை உள்ள போய் அடிக்கிறாங்க, ஈரானை போய் அடிக்கிறாங்க. ஹவுதி மெண்டலான்களை எங்கேயோ இருக்கானுங்க, அவனுங்க மிசைல் விட்டதுக்காக போய் அடிச்சதுல மிகப்பெரிய சேதம் கொடுத்து அவங்க அடிச்சதுல ஏற்பட்ட தீகள் மாசக்கணக்கா அணைக்க முடியாம தீ எரிஞ்சுக்கிட்டே இருக்கு.
போன வாரம் கூட எத்தனை பேர் தெரியும் தெரியல, ஹவுதி வந்து ஒரு திரும்ப ஒரு மிசைல், பலாஸ்டிக் மிசைல் மிகப்பெரியதை இஸ்ரேலை நோக்கி அனுப்புனாங்க. இஸ்ரேல் மக்கள், அந்த மக்கள் பகுதியில் இருக்க மக்கள், லட்சக்கணக்கான மக்கள் ஷெல்டருக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிட்டாங்க. அந்த மிசைலை வந்து நடுவானிலே அழிக்கப்பட்டது. ஆனால் இப்போ இஸ்ரேல் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த மிசைல் வந்ததுக்கு, அந்த மக்கள் பதுங்குகுழிக்கு போனதுக்கு காரணமாக இருந்ததுக்காக அந்த ஹவுதி மேலே ஒரு உலகமே மறக்கக்கூடாத அளவுக்கு ஒரு தாக்குதல் நடத்தணும், எந்த வகையான தாக்குதல் நடத்தலாம்னு சொல்லி இப்போ திட்டம் தயாரிச்சிருக்காங்க இஸ்ரேல் ராணுவம். அநேகமாக வருகின்ற வாரத்தில் ஹவுதி மேலே உலகமே பார்க்காத தாக்குதல் நடத்தப்போன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒரு மிசைல் வந்ததுக்கே. அது மட்டும் அதோடு நிறுத்தினாங்களா? சிரியாவில் உள்நாட்டு கலவரம், உள்ள பூந்து அடி அடின்னு அடிக்கிறாங்க. 48 மணி நேரம் தான் சிரியாவோட இராணுவ கட்டமைப்பை எல்லாம் பண்ணிட்டாங்க. முந்தானேத்து ஒரு குண்டு போட்டாங்க சிரியா மேலே. முந்தானேத்து இன்னும் அங்கே தாக்குதல் தொடருது. அந்த குண்டு போட்டப்போ ஒரு குண்டு கொடுத்த விளைவு 3 ரிக்டர் அளவு பதிவாயிருக்கு. அதாவது பூகம்பத்தை அளவீடு செய்யும் பார்த்தீங்களா, 3 ரிக்டங்கிறது மிகப்பெரிய பூகம்பம், 7 ரிக்டங்கிறது மிக மிகப்பெரிய பூகம்பம், சேதத்தை கொடுத்துரும். 3 ரிக்டர் அளவுக்கு ஒரே ஒரு குண்டை போட்டு இஸ்ரேல் காமிச்சாங்க. அவங்க என்ன இறையாண்மைன்னு பக்கத்து நாட்டை மதிக்கிறாங்களா, இல்லை பயப்படுறாங்களா எல்லாம் சேர்ந்து வந்துருவாங்கன்னு? இல்லை வந்து நம்ம சொல்ற மாதிரி ராஜதந்திரமா நடந்துக்கணும், ஒரு நாட்டை சண்டை போடும்போது அந்த நாட்டை மட்டும் பார்க்கணும், பிற நாடுகளோட ராஜதந்திரமா இருக்கணும்னு நினைக்கிறாங்க. இல்லவே இல்லை. அந்த 1200 மக்கள் கொல்லப்பட்டதற்காக சுத்தி இருக்கிற பூகோள அமைப்பையே இஸ்ரேல் மாத்தி காமிச்சாங்க. இத்தனைக்கும் 100 நாடுகள் இருக்காங்க அரபு இஸ்லாம் நாடு. பயந்துக்கிட்டாங்களா? இல்லை ராஜதந்திரம், ஹமாஸை மட்டும் தான் நாங்கள் போய் அடிப்போம், மற்றவங்க கிட்ட பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருப்போம், அவங்க ஒன்று சேராமல் நாங்கள் பார்த்துக்கணும்னு நினைக்கிறாங்களா? எத்தனை பேர் சேர்ந்து வந்தாலும் அத்தனை பேர்த்தையுமே அடிக்கிறாங்க. இவ்வளோ பெரிய தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க. நம்ம இதில் பாடம் கற்றுக்கணுங்கிறதுக்காக தான் நான் இஸ்ரேலை உதாரணம் காட்டி பேசுறது, இஸ்ரேல் இராணுவத்தோட ஆப்ரேஷன் பற்றி நான் பேசுறது. இவ்வளோ பெரிய பிரச்சனை பண்ணிட்டு இருக்கான் அவன், 46லேருந்தே பிரச்சனை பண்ணிட்டு இருக்கான். ஏன் அடிக்காம விடுறோம்? ஒருவேளை அதாவது ராஜதந்திரம் என்னன்னா நல்லபடியாக இருக்கும்போது பேசுறது. ஒரு நாடும் இன்னொரு நாடும் நல்லா இருக்கு. இப்போ நமக்கு உதாரணம் இருக்கு, நேபாள் இருக்கு, பூட்டான் இருக்கு. இவங்க கூட எல்லாம் இந்த ராஜதந்திரத்தை பேணி பாதுகாக்கலாம், இஸ்ரேல் கூட பேணி பாதுகாக்கலாம். வந்து நட்பு நாடுகள். அவன் தாக்குதல் நடத்திட்டு இருக்கான், நம்ம மக்களை கொன்னுட்டு இருக்கான், பெண்கள்கிட்ட பிரச்சனை பண்றாங்க போது இல்லை நாங்கள் ராஜதந்திரம் ராஜதந்திரி பேசிக்கிட்டே இருப்போங்கிறது மிக மிக தப்பு. அந்த அமெரிக்க பெண்மணி அழகா சொல்லியிருந்தாங்க, இந்திய அரசின் அக்கறையின்மையும் அலட்சியமும் காட்டுதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஒருவேளை நம்ம பெரிய மக்கள் தொகையா இருக்கலாம், இந்திய மக்கள் மிகப்பெரிய மக்கள் தொகை, அதனால வந்து ஒரு அலட்சியம் இருக்கலாம். இது நிறைய மக்கள் இருக்காங்க, இத்தனை பேர் செத்தா என்னங்க ஒரு அலட்சியம் இருக்கலாம். ஆனால் வழி ஒன்று தான். நம்ம இன்னைக்கு சொகுசா இருக்கோம், இந்திய தேசத்துல சொகுசா பாதுகாப்பாக சாப்பிட்டு இருக்கோம். அங்கே பங்களாதேஷில் வந்து நம்ம சகோதரன் ஒருத்தன் வந்து கொல்லப்பட்டிருக்கலாம், பெண் வந்து கொடுமைப்படுத்தப்பட்டிருக்கலாம். வலி ஒன்று தானே. எத்தனை மக்கள் இருந்தா என்ன, சின்ன மக்கள் தொகையா இருந்தா என்ன, எல்லாம் சொல்லுவோம் இஸ்ரேலுக்கு நிர்பந்தம் சின்ன மக்கள் தொகை. வலி ஒன்று தான். நம்ம நிறைய மக்கள் இருந்தாலும் அதுக்கு படுற பாடு ஒன்று தான். நிச்சயமா நொறுக்கி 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 பங்களாதேஷ் என்ற ஒரு நாட்டையே இல்லாமல் பண்ணணும். அதுக்கு உறுதுணையா எவன் வந்தாலும் சரி அவனையும் சேர்ந்து அடிக்கணுங்கிறது தான் என்னுடைய ஆசையெல்லாம். அநேகர் வந்து பரபரப்பை கிளப்புறாங்க, இந்திய ராணுவம் வந்து போயிடும் அப்படிங்கிற மாதிரிலாம். அதெல்லாம் ஒரு தவறான செய்தி. அவ்வளோ எளிதில் இந்திய இராணுவத்தை வந்து இந்திய அரசு அனுப்பிட மாட்டாங்க. ஒருவேளை ஐக்கிய நாட்டு சபை கேட்டுக்கொண்டால் அமைதிப்படை அனுப்புவாங்க. அல்லது பிற அரசுகள், அண்டை நாட்டில் இருக்க அரசுகள் கேட்டுக்கொண்டால், அதிகாரப்பூர்வமாக கேட்டுக்கொண்டால் அனுப்புவாங்க. இலங்கையில், மாலத்தீவில், பங்களாதேஷில், இல்லை ஆப்பிரிக்க அரபு நாடுகள், இங்கெல்லாம் வந்து இந்திய ராணுவம் போனாங்கன்னா ஐக்கிய நாட்டு சபை கேட்டிருக்கணும், இல்லைன்னா அந்த நாடே கேட்டிருக்கணும். இல்லைன்னா நம்ம எல்லையை தாண்டி அந்த இராணுவம் வரும்போது போருக்கு போவோம். உதாரணம் வந்து பாகிஸ்தான், சீனாலாம். அவ்வளோ எளிதாக அந்த நாட்டுக்குள்ளே வந்து நம்ம அந்த நாட்டு மக்கள் கொடுமைப்படுத்துறதுனால நம்ம இந்து மக்களாக இருந்தாலுமே இந்திய இராணுவத்தை அனுப்புவது அவ்வளோ எளிதில் இந்திய அரசு செய்யாது. ஒரு பரபரப்புக்கு வேணால் நான் பேசிடலாம், இந்திய ராணுவம் நாளைக்கு போகுது அப்போ போகுதுன்னு சொல்லி. உண்மை நிலவரம் என்னன்னா அவ்வளோ எளிதில் நம்ம இந்திய இராணுவத்தை அவங்க அனுப்பிட மாட்டாங்க. இன்னும் நிறைய பெரிய பிரச்சனைகள் ஆகணும். ஆனால் அந்த அமெரிக்க பெண்மணி சொன்ன இன்னொன்னு பார்த்துங்க, இந்த பத்திரிகைகள், ஊடகங்கள் அவங்க சொல்கிறாங்க, இதுக்கு எல்லாத்துக்கும் மூல காரணம் இந்திய இராணுவம் உள்ளே போகாததுக்கு, இந்திய அரசு கடும் நடவடிக்கை எடுக்காததுக்கு இந்த ஊடகங்கள் தான் காரணம். அங்கே அந்த படுற மக்கள் பாட்டை வந்து இவங்க காட்டலை, தேவையற்ற செய்திகளை இந்திய மக்கள்கிட்ட கொண்டு வராங்கன்னு சொல்ல வெட்க கேட்கறக்கே வெட்க கிடையாது. அது ஒரு மூல காரணம். இந்திய பத்திரிகைகள் தயவு செய்து அங்கே படுற மக்கள் படுற துன்பத்தை எழுந்துங்க, இந்த மக்கள்கிட்ட கொண்டு சேருங்க, இந்த அரசுகிட்ட கொண்டு போய் சேருங்க. நான் வந்து இந்த பங்களாதேஷ் அடிக்கிறதுக்காக நான் வந்து இந்திய இராணுவத்தில் சொல்லவே மாட்டேன். இந்திய இராணுவத்தோட வலிமைக்கு இந்த பங்களாதேஷ்ல போக வேண்டிய அவசியம் இல்லை. பங்களாதேஷில் இராணுவ வீரர்கள் 2 லட்சம் பேர் இருக்காங்கன்னு சொல்லி மதிப்பிடப்படுது. 2,60,000 பேர் இருப்பாங்கன்னு மதிப்பிடப்படுது. உத்தரப்பிரதேச காவல்துறையினர் எண்ணிக்கையே 3,20,000 பேர். உத்தரப்பிரதேசம் ஒரே ஒரு மாநில காவல்துறை எண்ணிக்கையே 3,20,000 பேர் இருக்கிறாங்க. தமிழ்நாட்டோட காவல்துறையினர் எண்ணிக்கையே 1,20,000 பேர் இருக்காங்க. இந்திய இராணுவம்லாம் தேவையில்லை, இந்திய எல்லை பாதுகாப்பு படை தேவையில்லை, இந்திய ரிசர்வ் மிலிட்ரியெல்லாம் தேவையில்லை. இந்த உத்தரப்பிரதேச காவல்துறையினரும் தமிழ்நாட்டு காவல்துறையினரும் சேர்ந்து போனாலே போதும், சேர்ந்து போனாலே போதும், இந்த பங்களாதேஷ்ங்கிற நாட்டை, இந்த மாலத்தீவுங்கிற நாட்டையெல்லாம் உறுதுணையாக வேற எவன் வந்தாலும் சரி நசுக்கிடுவாங்க. நசுக்கி ஒன்றுமே இல்லாமல் பண்ண முடியும். நம்மளால் அவ்வளோ பெரிய வலிமையான, நான் இராணுவத்தில் ஒப்பிட்டே பேசலை. இந்திய இராணுவத்தை ஒப்பிடுறதுக்கு பங்களாதேஷ் அங்கே ஒரு குப்பை, அவனெல்லாம் ஒரு என்னன்னு சொல்றது, ஒரு இது மாதிரி அவனெல்லாம் பேசவே மாட்டேன். இந்த உத்தரப்பிரதேச காவல்துறையினரும் தமிழ்நாட்டு காவல்துறையினர் மட்டுமே போதும், பங்களாதேஷ்ங்கிற நாட்டை இல்லாம பண்ணிடுவாங்க. ஒரே ஒருத்தன், இந்த பயங்கரவாத பதர் ஒரே ஒருத்தன் ரோட்ல கால் வைக்கும், கால் அடிச்சு உடைச்சிருவாங்க உள்ள போய். ஆனால் அதுக்கு வந்து இந்திய அரசு தான் அதை நடவடிக்கை எடுக்கணும். கடைசியாக ஒன்று சொல்லிக்கலாம். இந்திய தேசம், இந்திய மக்கள், இந்திய இராணுவம் இவங்களெல்லாம் இந்த காட்டில் இருக்கும் வலிமையான யானைக்கு ஒப்பிட்டு சொல்லுவாங்க. நான் சொல்ல, வெளிநாட்டுக்காரங்களே சொல்லுவாங்க. பங்களாதேஷ், பாகிஸ்தான், மாலத்தீவுலாம் புரிஞ்சுக்கணும். இந்த காட்டில் இருக்க யானைக்கெல்லாம் அவ்வளோ சீக்கிரத்தில் கோபம் வராது. அது ஒரு சைவ பிராணி தான், மிக மிக வலிமையானது தான், மிக வலிமையானது தான். ஆனால் அவ்வளோ சீக்கிரத்தில் கோபம் வராது இந்த காட்டு யானைகளுக்கு. ஒரு தடவை கோபப்படுத்தி கோபப்பட்டுருச்சு அப்படின்னா அந்த காட்டு யானையை நீங்கள் தடுத்து நிறுத்தவே முடியாது. எதிரில் எது இருந்தாலும் சரி, அது வாகனமோ மிகப்பெரிய மரமோ கட்டணமோ, உடைக்காம நொறுக்காம சிதைக்காம விடவே விடாது. புரிஞ்சு நடந்துக்கணும் பங்களாதேஷ். நான் இந்திய அரசுக்கும் திரும்ப சொல்கிறேன், ரொம்ப நாள் இப்படி பார்க்கறது, இறையாண்மை கோடுன்னு சொல்கிறது, ராஜதந்திரம் சொல்கிறதுலாம் மிக தப்பு. இஸ்ரேலை பாருங்க, சின்ன நாடு தானே, அவன் யார் கூட சேர்ந்தா என்ன? பங்களாதேஷ் வந்து சீனா கூட சேர்ந்தா என்ன? பாகிஸ்தான் சீனா கூட சேர்ந்தா என்ன? மாலத்தீவு அவனுக்கு கூட போய் சேர்ந்தா என்ன? நமக்கு தேவையில்லை. நம்மளுடைய உழைப்பு போதும், நம்ம மக்கள் போதும். அவங்கள நொறுக்கி எடுக்க வேண்டியதுதான் இந்திய அரசு செய்ய வேண்டிய காரியம். நன்றிகள்.